அதான் காங்கிரஸ் கட்சியில தான் கோஷ்டி பூசல் இருக்குன்னு வந்து நீங்க சொல்ல சொல்லிட்டு இருந்தீங்க.
திருச்சியை சேர்ந்த ஒரே நிர்வாகி.
இப்ப பிஜேபிலயும் அது வந்து வர ஆரம்பிச்ச மாதிரி வந்து தெரியுது. அதை எப்படி சரி பண்ண?
ஆனா கோஷ்டி பூசல் என்ன, அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, ஒரு மாநில தலைவராக நிறைய நேரத்துல சாஃப்ட் டெசிஷன் எடுப்பீங்க, நிறைய நேரத்துல ஹார்டு டெசிஷன் எடுப்பீங்க. நான் எப்பொழுதுமே டெசிஷன் எடுக்கிறதுக்கு பயந்த ஆளே கிடையாது. சில இடத்துல சரின்னா அது எந்த டெசிஷனாக இருந்தாலும் எடுத்துருவேன். பெங்களூர்ல டிசிபியா இருக்கும் பொழுது எனக்கு கீழே ஒரு ஸ்டேஷன் இருந்துச்சுங்கண்ணா. அந்த ஸ்டேஷன்ல ஒரு நாள் வெப்பன் காணாம போயிடுச்சு. ஒரு வெப்பன் காணாம போயிடுச்சு. நான் ஸ்டேஷனுக்கு போய் கேட்டேன், எங்க வெப்பனை காணான்னு. நான் சொன்னேன், வெளியாள் வந்து எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. வெளியாரு வந்து police ஸ்டேஷனுக்குள்ளேயே ஒரு வெப்பனுக்கு மரியாதை இல்லைன்னா போலீஸ்காரனுக்கு என்ன மரியாதை? நானும் என்கொயரி பண்ணேன். அப்ப பார்த்தேன், இந்த police ஸ்டேஷனுக்குள்ள ரெண்டு ஜாதிகளா ஸ்டேஷன் மாறிடுச்சு. இந்த ஜாதியெல்லாம் ஒரு குரூப், அந்த ஜாதியெல்லாம் ஒரு குரூப். இதுல ஒருத்தரை பழி வாங்குறதுக்காக இந்த பக்கம் இருந்த காவல்துறை நண்பர் ஒரு ரெண்டு பேரு அந்த வெப்பனை தூக்கி ஒளிய வச்சுட்டாங்க. இதனால இவரை சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் உடனே கமிஷனரை போய் பார்த்தேன். சார், எப்ப வந்து police ஸ்டேஷனுக்குள்ள ஜாதின்னு ஒண்ணு வருதோ அன்னைக்கு உங்களுக்கு எனக்கு வேலை இல்லை சார். முதல் முறையா பெங்களூர் சரித்திரத்துல india சுதந்திரத்துக்கு பிறகு இந்த police ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் மாத்தணும் சார். இல்லாட்டி டிசிபியா நான் வேலை செய்ய முடியாது சார். உன்னை கமிஷனரை கன்வின்ஸ் பண்ணி அங்கேயே உட்கார்ந்து அந்த ஸ்டேஷன்ல எழுபத்தொரு பேர்த்தையும் மாத்திட்டேன். அது ஏன்னா அந்த டிசிப்ளின் முக்கியம். அதுல ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் இறந்துட்டாங்க. அந்த ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அப்ப நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, அந்த இறப்புக்கு நீ தான் காரணம், அந்த ஹெட் கான்ஸ்டபிள் வந்து இந்த ஆர்டர்னால ஷாக்கா இறந்துட்டாங்க அப்படி. ஹெட் கான்ஸ்டபிள் அவருடைய மனைவிக்கு ஃபோன் பண்ணி என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சு மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன். ஆனா நான் செஞ்ச செயல்ல தவறு இல்லைங்கக்கா, அதை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு, அது என்னுடைய தர்மம். டிசிபியா நான் அதை பண்ணல. காவல்துறைக்குள்ள ஜாதி வந்துருச்சுன்னா பொதுமக்களுக்கு இங்க மரியாதை இருக்காது. அப்பர் காஸ்ட் லோவர் காஸ்ட்னு காவல்துறைக்குள்ள வந்தா பொதுமக்களுக்கு என்ன மரியாதைன்னு. அதைத்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவராகவும் நான் செய்யறேங்கண்ணா. எனக்கு அது சரின்னு படுது, கட்சிக்குள்ள அது வருதுன்னா அதை நான் செய்யத்தான் போறேன். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நீங்க உட்கட்சி பூசல்னு பார்க்க கூடாது. சில நேரத்துல அப்படி அந்த குச்சி வளையும் பொழுது நிமித்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இல்லாட்டி தமிழக மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியால் என்ன பிரயோஜனம்னு மக்கள் கேட்பாங்க. நாங்க முதல்ல சரியா இருந்தா தான் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதனால இதெல்லாம் உட்கட்சி பூசல். யாரோ சேர் எடுத்து அடிச்சாங்க, மண்டை உடைச்சாங்க, அது உட்கட்சி பூசல். எனக்கு பதவி கொடுக்கல, உட்கட்சி பூசல். டிசிப்ளின் பண்றது எப்பொழுதுமே உட்கட்சி பூசல் கிடையாது. அது ஒரு தலைவருடைய கடமை. அந்த தலைவர் அதை செய்யல, நான் ரொம்ப சாஃப்டா எடுப்பேன், எல்லார்த்தையும் நைஸா பேசுவேன், எல்லாத்திட்டையும் சிரிச்சு பேசுவேன், யாரு மேலேயும் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்னா இந்த கட்சி வந்து கட்சியா இருக்காது.